கன்னிராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி நாம பார்க்கலாம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் இந்த புதன் பாத்துட்டீங்கன்னா கடந்த மாதம் அதாவது இந்த மாதமும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா முப்பது நாட்கள் கேதுவோட பயணம் பண்ணிட்டு இருக்கிறார் எப்பவுமே ராசி அதிபதி லக்னாதிபதி நல்லா இருக்கணும் அவங்க எந்த கிரகத்தோட சேர்றாங்களோ அது ரொம்ப முக்கியம் அப்ப கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகத்தோட சேரும் பொழுது கேதுதான் இருக்கிறதே பெரிய கிரகம் வாயின்னு சொல்லுவோம் அப்போ இதுக்குள்ள எது போட்டாலும் அது வந்து சர்ப்பம் பாம்புக்குள்ள பாம்போட வாய்க்குள்ள எது போட்டாலும் அது வெளியே வர முடியாது இல்லையா அது போலதான் அப்போ அந்த புதன் கேதுவோட சேர்ந்து இருக்கும் பொழுது மனக்குழப்பங்கள் பிரச்சனைகள் அந்த பிரச்சனை எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாம இருக்கிறது பயம் தைரியம் கொஞ்சம் குறையிறது நம்ம ஜெயிச்சிருவோமா அப்படியே ஆயும நம்மளை அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா கெட்ட சரியா நடக்குது இல்லையா உங்களுக்கு அப்ப இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் இது வரைக்கும் தான் உங்க ஜத்துல புதனும் கேதும் சேர்த்தீங்கன்னா கண்டிப்பா ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க பெருமாள் வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு விநாயகர் வழிபாடு எல்லாம் கண்டிப்பா பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்க வைத்துக் கொள்ள வேண்டும் பதினஞ்சாம் தேதிக்கு மேல உங்க ராசிக்குள்ளே என்ட்ரி ஆகிறார் அவ பட்ட அவமானங்கள் இழந்த சொத்துக்கள் இதெல்லாம் மீண்டும் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது பதினஞ்சாம் தேதிக்கு வர நிச்சயமாக நடக்கும் ஏன்னா அதே இடத்துலதான் புதன் ஆட்சி உச்சம் பெறுகிறார் எந்த கிரகத்துக்குமே பாத்துட்டீங்கன்னா ஒரு வீடு ஆட்சி ஒரு வீடு உச்சம் புதனுக்கு மட்டும்தான் இதே ஒரே வீட்டிலேயே ஆட்சி உச்சம் பெற்று பலத்த கிரகங்கள் கொடுத்திருக்காங்க இறைவன் கொடுத்திருக்கார் அப்போ லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் ராசிபதி ராசியில் இருந்தால் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை பொருளாதார வளர்ச்சி பண வரவு கண்டங்கள் விலகுவது நீங்க செய்யறது எல்லாமே சக்சஸ் ஆகுறது இது எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்போ அடுத்தது பாருங்க சுக்ரன் இந்த சுக்ரன் அப்படின்னு ஒரு யார் ரெண்டு ஒன்பதாம் அதிபதியாகி பதினொன்றாம் வீட்டுல பதினாலாம் தேதி வரைக்கும் அதுக்கு அதுக்காக அவருக்கு ஏதோடு வர்றார் அப்போ பணம் சார்ந்தது பொருளாதாரம் சார்ந்தது குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அப்பா முல முறையில வரக்கூடிய ஏதாவது ஒரு பண வரவுகள் பூர்வீக சொத்துக்கள் இது எல்லாமே பேச்சுவார்த்தை நடத்தணும் உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணும் அதுக்குள்ள ப்ராசஸ் பண்றீங்க அப்படின்னா பதினாலாம் தேதிக்கு முன்னாடியே வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் பதினான்காம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா கேதுவோட சேரும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும் சுக்ரன் கேது சேர்த்து பெண் சாபம் அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்க ஜாத்துல சுக்ரன் கேதுன்னா கண்டிப்பா உங்களுக்கு குடும்பத்தில் பெண் சாபம் இருக்குன்னு அர்த்தம் பரம்பரை சாபம் இருக்குன்னு அர்த்தம் குலதெய்வ அனு அனுகிரகம் இல்ல அப்படிங்கறது அர்த்தம் அப்ப உங்க ஜாத்துல இருந்தா இன்னும் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும் சுக்ரன் கேது சேர்க்கை அப்படிங்கறது பாத்துட்டீங்கன்னா பெண்களால பிரச்சனைகள் ஏற்படுறது ஆண்களுக்கு அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கும் பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கும் அப்படிங்கிற ஒரு தப்பே பண்ணலாம் தப்பாக ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிடும் அப்ப அதுல கொஞ்சம் பேச்சுவார்த்தை இல்லாமல் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் பதினாலாம் தேதிக்கு மேல அடுத்தது செவ்வாய் செவ்வாய் பொறுத்த வரைக்கும் மூணு எட்டு செவ்வாய் போய் உங்களுக்கு அப்போ மூணு குடைய ராசில இருந்தால் கண்டிப்பா உங்களுக்கு பதிமூணாம் தேதி வரைக்கும் உங்க முயற்சிகள் கை கூடி வர்றது எது செஞ்சாலும் ஓரளவுக்கு சக்சஸ் என்னதான் வந்து புதன் வந்து உங்களுக்கு இங்க இருந்தாலும் ஓரளவுக்கு இந்த செவ்வாய் மூலமாக ஓரளவுக்கு பணம் வரவோ கொஞ்சம் தைரியத்தையோ ஏதோ ஒண்ணு கொடுத்துருவார் ஆனா எட்டுக்குடையவர் லக்னத்துக்கு வரும்பொழுது

ஆன்லைன் ட்ரேடிங் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த எட்டு ரெண்டு பத்து பதினொன்று அஞ்சு ஒரு குறிப்பிட்ட கிரகச் சேர்க்கையே உண்டு அப்படி ஒரு கிரக தான் வந்து எட்டு ரெண்டு தொடர்பு அப்ப இந்த எட்டு ரெண்டு தொடர்பு இப்ப கன்னியா ராசிக்கு ஏற்படும் பொழுது டேலண்ட் இருக்கும் டேலண்ட் எல்லாம் இப்ப பயன்படுத்தி பெருசா ஒண்ணும் இந்த லக்னாதிபதி மறைஞ்சிருக்கிறதுனால டேலண்ட் எல்லாம் கூட பிரயோஜனப்படுத்த முடியாம இருந்திருப்பீங்க இப்ப லக்னாதிபதியும் பதினஞ்சாம் தேதிக்கு மேல ராசிக்குள்ள வராரு அதே போல இரண்டாம் சொல்லக்கூடியவரும் உங்களுக்கு பதினாலாம் வீட்டுல இருக்கக்கூடிய காலகட்டங்களையும் இந்த செவ்வாய் பதிமூணாம் தேதிக்கு மேல ரெண்டுக்கு வரும் பொழுது திடீர் வருமானம் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும் அதுல அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போற அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார் அடுத்தது சனி சனியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி இந்த லக்னத்துக்கு அஞ்சு மற்றும் ஆறுக்குடையவர் அப்ப அஞ்சு மற்றும் குடைய சனி உங்க ஜாதல வக்கரமாக இருந்தால் குழந்தைகள்னால உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் குழந்தை தேவைகளை பூர்த்தி பண்றது கடன் நோய் எல்லாம் இருந்ததுன்னா அதுக்குள்ள ஒரு நல்ல தீர்வு கடன் அடைக்கிறது நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறது நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைப்பது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு ஏன்னா சனி வந்து ஒரு ஜாதல வக்கரமாக இல்லை என்றால் இது எல்லாமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க வேலையில கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பாங்க கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும் நோய்க்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்திக் கொள்ள வேண்டும் குருவை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பத்துல குரு இருக்கார் பத்தில் இருந்தால் பதவி பறி போகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஆனா இன்னொரு வேலை வாய்ப்புகள் தசாபூர்த்தி நல்லா இருந்தா கண்டிப்பா நிச்சயமா கிடைக்கும் அது கொஞ்சம் லேட்டா கிடைக்கும் அவ்வளவுதான் ஒரு வேலைக்கு இன்னொரு வேலை அப்படிங்கறது அமைப்பு ராகியை பொறுத்த வரைக்கும் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு தீர்த்த யாத்திரைகள் எல்லாமே சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த போன்ற வருட காலத்துல நிச்சயமாக ராகேதில் கொடுக்கணும் இருப்பினும் நான் ரெண்டு விஷயத்த கொடுத்துருக்கேன் பதினாலாம் தேதிக்கு மேல என்ன பண்ணணும் பதினஞ்சாம் தேதிக்கு மேல என்ன பண்ணணும் பதினாலாம் தேதிக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கறதையும் தெளிவா கொடுத்துருக்கல அப்போ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் நன்மைகள் தீமைகள் இரண்டுமே கலந்து அளவுக்கு எண்பது எண்பது சதவீதம் நன்மைகளையே கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துருக்குது ஒரு இருபது சதவீதம் மட்டும் கொஞ்சம் பெண்கள் சார்ந்த விஷயத்துல பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கறதும் சொல்லியிருக்கு அது எந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது இந்த இருக்கு இது எல்லாமே இந்த கன்னிராசிக்கு நிச்சயமாக உங்க ஜாதி கிரக சேர்க்கைகளும் இருந்தால் நடக்கும் அப்படிங்கிறதுல என்ன கட்டுகளும் கிடையாது